ஹாய் காய்ஸ், ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ரெக்வஸ்டட் வீடியோ தான். பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி எதுக்காக அடம் பிடிச்சா, அதுக்கப்புறமேட்டு எங்கள் வீட்டில் நடந்த ஃபங்க்ஷன்ஸ், அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா அண்ணன் பாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கமெண்ட்ஸ்லாம் சொல்லியிருந்தீங்க. ஸோ ஃபுல் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ ஒரு 10 மினிட்ஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ பார்க்காதவங்க ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். ஸோ ஃபஸ்ட் டேலேருந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் வீடியோ கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ என்கிட்ட இருக்கிற கிளிப்ஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பார்த்துருங்க ஃபுல்லாக.
வீடியோ தான் ஃபஸ்ட்டு. ஸோ ஃபஸ்ட் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா அவளுக்கு செயின் கொலுசுலாம் போட்டு விட்டுட்ருக்காங்க. அவ போடவே மாட்டேன்னு சொல்லிட்டு எப்படி அடம் பிடிச்சிட்டு இருக்கா. ஸோ அவ அடம் பண்ணுறதை அப்படியே நீங்களே பார்த்துட்டே இருங்க.
பாருங்க, ஒரு பொண்ணு கொலுசு போட மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே செம ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் அவள் மட்டும் பார்த்தீங்கன்னா சோகமாக இருக்கா. பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை தான் பார்த்தீங்கன்னா கொலுசு போட்டு வர்றாங்க. எப்படி தூக்கி எறிகிறான்னு பாருங்கள் நீங்களே. எதுக்காக அழுகுறாங்க, டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னலாக பண்ண வேண்டிய விஷயம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா எப்படியோ அடம் பிடிச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தான் பண்ணிட்டுருக்கோம். ஏன்னா 11th 12th வரைக்குமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மேக்கப்பும் போடாமல் இருந்த பொண்ணு திடீர்னு கொண்டு வந்து மேக்கப்லாம் போட வச்சா அப்படி தான் இருக்கும்.
உக்காந்துக்கிட்ட.
அவள் அழுந்துட்டே இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் டான்ஸ் ஆடி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாரும் காமெடி பண்ணிட்டுருக்கோம் அவளை சிரிக்க வைக்கிறதுக்காக. பார்த்து சிரிங்க நீங்களும்.
My wife she.
ம்.
அடிங்க அடியா
பிரியாணி கொஞ்சம் பின்னாடி கொண்டு போயிடலாமா? பாத்ரூம் கதவை சாத்துறா, பாத்ரூம் கதவா.
ஃபஸ்ட் டே ஃபுல்லாகவே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக அப்புறம் டென்ஷனாகவே தான் இருந்தா. வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ராவடி பண்ணிட்டு இருந்தா. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எனக்கு இது மாதிரி தண்ணிலாம் ஊற்ற வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தா. ஸோ எப்படியோ சமாதானப்படுத்தி ஒவ்வொன்றா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரிக்க வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். தண்ணி ஊற்றுறது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட அத்தை. ஸோ பின்னாடிலாம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க பொண்ணுங்க, அப்புறம் என் தங்கச்சி, அதுக்கப்புறம் எங்கள் சித்திலாம் கூட பண்ணி விட்டாங்க. ஸோ சித்தி, எங்கள் அம்மா எல்லாருமே வந்து பண்ணி விட்டாங்க. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு மஞ்சள்லாம் பூசி அருந்ததி மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா மேக்கப்லாம் போட ஆரம்பிச்சிட்டோம்.
ஏன் அவளுக்கு மூஞ்செல்லாம் கட் ஆயிருந்தா இப்படி திருப்பி எடுறா.
கண்ணில் பாரு பூ விழுந்துருச்சு.
அப்பதான்டா ரெண்டு பேரும் நிக்கிறது மூணு பேர் நிக்கிறதுன்னு தெரியும். இடு டக்குன்னு இடு. ஏன்டி நவருக்கா?
அம்மா நீ வயிற்று காமிச்சு காமிச்சு நீ நடுவில் வந்துக்கிறம்மா அவனா எல்லா வீடியோலையும்
வயிற்று கட்டிக்கிறேன்.
தெரியுது.
ம்.
வா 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 படியா.
அப்படியே பார்த்தீங்கன்னா, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண வீடியோவும் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. நானும் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி விட்டுருக்கேன் என் தங்கச்சிக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா, அவளுக்கு இதெல்லாமே பண்ணுறதுக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா, இப்போ விட்டுட்டா திரும்பி பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா, நாங்கள் எல்லாருமே வற்புறுத்தி பண்ண வச்சுருக்கோம்.
போதும் அத்தை ஊத்து.
குறுக்க குறுக்க நடந்துட்டு.
வா சும்மா மட்டும் ஊத்துப்பா.
ம். எடுத்து வைத்து வா. சரி வா வா, ஏதோ ஒரு காலை எடுத்து ஜம்ப் பண்ணி வா. ம் ம். அப்புறம் நாளைக்கு நீ பார்த்தீங்கன்னா நானா இது பைத்தியம் மாதிரி அழுதுட்டு இருந்தேன்னு சொல்லு. தலையில இருக்கிறத எடுங்க, நல்லாவே இல்லை. ம். ஸோ என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனியாக ஒரு வீட்டில் ஒரு மூலையில் ஒரு பாயை போட்டு படுக்க வச்சுட்டாங்க. ஸோ பாயெல்லாம் போட்டால் பார்த்தீங்கன்னா, அவளுக்கு உக்காரத்துக்கே கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னு சொல்லிட்டு பெட்டு மாதிரி வேணும்ன்ட்டு பெட்ஷீட்லாம் போட்டு உட்கார வச்சுட்டாங்க. பார்த்தீங்கன்னா, ஃபேஸை பார்த்தா உங்களுக்கே தெரியும். தனி தட்டில் டம்ளரு, அதுக்கப்புறமேட்டு தனி தட்டில் சோறு பார்த்தீங்கன்னா, அப்புறமேட்டு அவங்க இடத்துல தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூல்ஸ்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. ஃபேஸு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் செம்ம திட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் டே வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போதைக்கு இப்போதைக்கு ஃபேஸ் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சோகமாக இருந்தா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பழகிருச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நாளாக வந்து பார்த்து தாய் மாமன் வந்து குடிசை கட்டுற நாளுன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தாய் மாமன் தான் குடிசை கட்டணும். ஆனால் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எங்கள் சித்தி, எங்கள் அம்மா, அதை பார்த்திங்கன்னா பாட்டி எல்லாருமே சேர்ந்து குடிசை கட்டிகிட்டு இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிட்டுருக்கோம்.
ஸோ கொஞ்சம் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும்.
இப்போ தான் குடிசை கட்டிகிட்டு இருக்காங்க, பின்னுறாங்க ஓலை, பார்த்துக்கோங்க.
எங்களுடைய தங்கச்சியுடைய தாய் மாமன் வீட்டார் வந்து குடிசை கட்டுறதுக்காக.
குடிசைக்கு பார்த்தீங்கன்னா பலூன் கட்டுறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பலூன் கட்டிடுவோம். அதுக்கடுத்து முறுக்குலாம் இருக்குது. அந்த முறுக்குலாம் பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் பண்ணிடுவோம்.
அம்மா எங்க இருக்க? அப்ப எங்க?
சாப்பாடு அதுக்கப்புறமேட்டு வெஜிடேரியன் தான் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல் அது மாதிரி நிறையா செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தங்கச்சியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக மேக்கப் போட்டுட்ருக்காங்க.
இவன் ஒரு ஃப்ரெண்டு உனக்கு.
பார்த்தீங்கன்னா அடுத்த ரெடி ஆகும்ல ஷோக்கெலாம். அதுக்கப்புறமேட்டு அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா மேக்கப் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுலேருந்து தண்ணிலாம் வந்துருச்சு. அதுக்கப்புறமேட்டு சமாதானப்படுத்தி கொலுசுலாம் போட்டு அதுக்கப்புறமேட்டு தாய் மாமன் சைடெலாம் பார்த்தீங்கன்னா கொடுத்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
அவன் எனக்கு தொட்டு போடுவாரி. அவன் வாயில வை.
வாயில வைக்கிறதா? அதுதான் நீ திங்கணும் ஃபுல்லா.
அண்ட் பொதுவாக சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபங்க்ஷனுக்கு அவ்வளோ யாரையுமே கூப்பிடல. ஏன்னா ஃபஸ்ட் நாளே பார்த்தீங்கன்னா ரொம்ப அடம் பிடிச்சிட்டு இருந்தா யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு. ஸோ அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் 4 பாட்டிங்க தான் இருந்திருப்பாங்க. ஸோ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவளே மேக்கப்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஸோ நாம்பளாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேக்கப்லாம் போட ஆரம்பிச்சிட்டா. இவ்வளோ நாள் மேக்கப் போடாத திடீர்னு போட்டால் அப்படி தான் இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து வடை சாப்பிடுறீங்களா? எப்படி செய்யறதுன்னு சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
யாரு?
ஜானிங்க.
இந்த அம்முக்குட்டி வா. இந்தா.
உனக்கா?
ம்.
இந்தா.
என் பேத்தி கௌசிகா ஏறி அட்டன் பண்ணிட்டாங்க.
மூஞ்செல்லாம் உடைச்சுட்டாங்க.
அவளுக்கு தான் விசேஷம்
ஏண்டா?
அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா, நம்மளோட தமிழ் வாத்தியார் பாட்டி பார்த்தீங்கன்னா, நல்லா காமெடிலாம் பண்ணிகிட்ருக்காங்க.
வச்சிருக்கோம்.
நீங்களே கொஞ்சம் கேளுங்க எப்படி காமெடி பண்ணுறாங்கன்னு. ஸோ வடையை போட்டது, இந்த வடையை எப்படி இருக்குன்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இதற்கு பெயர் உளுந்து வடை.
உளுந்து வடை.
இதிலே சீனி கலக்கப்பட்டிருக்கிறது. ரொம்பவும் இனிப்பாகவும் இருக்கும்.
ம்.
நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்கள்.
சரி. காய்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ண டைம் வந்துருச்சு. குடிசை கட்டுற டைம் பார்த்தீங்கன்னா இதான். மிஸ் பண்ணிடாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
தியா வாரியா?
போறியா?
அர்சா.
கல்யாணம் தப்ப மாலை.
அவ இல்ல.
ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா குடிசெல்லாம் கட்டிட்டு அதுக்கப்புறம் மாலை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையாக பார்த்தீங்கன்னா சும்மா விளையாடிட்டு இருந்தோம் வீட்டில். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தீங்க. தாய் மாமா வந்து புள்ள அடிக்கிறாங்க, ஸோ அப்படிலாம் அடிக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கமெண்ட்ஸில் போட்டிருந்தீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா சும்மா அடித்ததா பார்த்தீங்கன்னா வந்து சும்மா அப்படியே அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க அப்படின்னு கத்திட்டு இருந்தா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்லாம் நல்லா நார்மல் ஆகிடுச்சு, உங்களுக்கே தெரியும்.
நல்லா தான் இருக்கு. ஆயா காலையில விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
ஆ ஆயா வந்து ஆமாம் ஆமாம்.
ஸோ அதுக்கப்புறம் மாலை போட்டதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பெரியவங்க காலெலாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பார்த்தீங்கன்னா கையில் அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் எல்லோரும் மஞ்சள் தடவி விட்டு அப்புறமேட்டு ஆசீர்வாதமும் பண்ணி விட்டாங்க. ஒவ்வொருத்தராக பார்த்தீங்கன்னா வந்து ஸ்வீட்டும் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோக்கு ஒரு போஸும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா அப்பப்போ லைட்டாக வந்து வச்சு விட்ருப்பேன். ஸோ அவ்வளோ வீடியோவில் வந்திருக்க மாட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா நான்லாம் கேமராமேன் இல்லை, கேமராமேன் வந்து அவ்வளோவா கவர் ஆக மாட்டோம் எப்பயுமே. ஸோ
ஏப்பா, அவ மடியில வெங்கத்தையும் கள்ளத்தையும் கல்லையும் கொடுத்துப்பா.
பொட்டு வை இப்போ.
எங்கடி வாயா அர்சா, இங்க வாங்க. அங்க பாரு, போட்டோ பாரு. மூஞ்சி மூஞ்சி தெரியல.
ம். ஓகே.
தெரியுதா இல்லையா?
ம். தெரியுது தெரியுது.
தெரியாது, இங்க பாரு.
இங்கே பாரு. தெரியுது தெரியுது.
ஏ குமி நீ எம் குமி நீ வா.
மிளகாத்தூள் எங்க போட்டீங்க? காரம் கிட்ட மிளகாத்தூள்.
மிளகாத்தூள் வேணாமா?
அப்புறம் இதான் பார்த்தீங்கன்னா சீர் கொடுக்குற ஃபோட்டோ. ஸோ இந்த பக்கம் இருக்கிறது அத்தை, மாமா, நடுவில் அப்பா, அம்மா, அப்புறமேட்டு தங்கச்சி, அப்புறம் பாட்டியும் கூட நின்றுருந்தாங்க. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா சீரா. அதுக்கப்புறமேட்டு சாப்பிட்றதுக்கு முட்டாய், அதுக்கப்புறமேட்டு கடல உருண்டெல்லாம் வச்சுருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு செல்ஃபியும் எடுத்துக்கிட்டேன் அப்படியே யூடியூப்பில் போடுறதுக்கு. ஸோ ஃபைனலாக எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டு இந்த டே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ பார்ட் 3ல் வந்து பார்த்தீங்கன்னா புண்ணியாதானம் பண்ணுறது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டே இருங்க. பார்ட் 3ல் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன சீர், அதுக்கப்புறமேட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறமேட்டு ஐயரு, அதுக்கப்புறமேட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே கொஞ்சம் ஆசீர்வாதம்லாம் பண்ணாங்க.
பார்த்தீங்கன்னா புண்ணியதானம் பண்ணுறது. ஸோ லாஸ்ட் டே இது வந்து பார்த்திங்கன்னா ஐயர்லாம் கூட்டிகிட்டு வந்து அதுக்கப்புறம் வீட்டில் வச்சு பண்ணிட்டுருந்தாங்க.
ஸோ இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்துருங்க.
ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. ஸோ வாய்ஸ் ஓவர் லாஸ்ட்டாக தான் கொடுப்பேன். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃபஸ்ட்லேருந்து. ஸோ உங்கள் வீட்டில் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டும் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும்.
தெரியல, இங்கே பாருங்க, இல்லை பாருங்க என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாங்கன்னு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அத்தை, அதுக்கப்புறமேட்டு அவங்க பசங்க, அதுக்கப்புறமேட்டு சாப்பாடு போடுறது, அதுக்கப்புறமேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஃபுல்லாக கவர் ஆகிடுச்சு. ஏன்னா திரும்பி திரும்பி அதே ரொட்டீனாக வரனால ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன கிளிப்பாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கடுத்த நாள் கடைசி நாள் தான் வந்து பார்த்திங்கன்னா கறி விருந்து.
ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சாப்பாடு
ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியாக எல்லாருமே இலையெல்லாம் போட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வர வச்சு சாப்பாடாச்சு. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டு ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஸோ இவ்வளோ சீக்கிரமாக போயிடுச்சு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே ஸ்டார்ட் ஆன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே ஃபுல் டே முடிஞ்சிருச்சு. பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்லேயும் ஃபங்க்ஷன்ஸ்லாம் எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதோட நம்ம சேனலில் என்னென்ன மாதிரி வீடியோஸ்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ லாங் வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்கிறவங்க அப்படியே கீழே கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாய் மக்களே.